எப்படிப்பட்ட பாத்திரங்களை பயன்படுத்த கர்த்தர் தேடுகிறார்? எப்படிப்பட்ட மனுஷரை, எப்படிப்பட்ட இருதயத்தை உடையவர்களை தேவன் தேடுகிறார்? தானியேல் 11ஆம் அதிகாரம் 32வது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றார், உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருக்கிறவர்களை இச்சக பேச்சுக்களினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். இதுதான் அந்த வசனம். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற மனுஷர்களை கொண்டு தேவன் பலமாய் கிரியை செய்வார். ஆண்டவர் எல்லா சிலருக்கு தாகம் இருக்கு, ஆண்டவருக்காக நான் பயன்படணும், ஆண்டவருக்காக ஆண்டவருடைய ராஜ்யத்தில் ஒரு பயனுள்ள கருவியை நான் இருக்கணும், என் காலத்தில் தேவன் என்னை விசேஷித்த முறையில் பயன்படுத்தணும். அநேகருக்கு இந்த தாகம் இருக்கு, ஆனால் அவர்கள் பயன்படுத்தப்படுவது இல்லை. தாவீது அவன் அந்த கல்லை எடுத்து கவனில் வச்சு கோலியாத்துக்கு எய்த போது கர்த்தருடைய அபிஷேகம் அதோட போனது. கோலியாத் முறியடிக்கப்பட்டான். சவுலுக்குள்ள ஒரு பொல்லாத அசுத்தாவி அலக்களித்த போது தாவீது தம்பூரை வாசித்தான். அதுக்குள்ள இருந்த அபிஷேகம் சவுலை வேதனைப்படுத்தி உபாதித்த ஆவி சவுலை விட்டு நீங்கி போச்சு. தாவீதின் வாழ்க்கையில அவன் என்ன செய்தாலும் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டது. ஆனா ஏன் எங்கட வாழ்க்கையில இல்லை? யாருக்கூடாக தேவன் செயல்படுவார்? எவருக்கூடாக தேவ அபிஷேகம் புறப்பட்டு சென்று மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்? அதை குறித்து தான் நான் இன்றைக்கு பேச போறேன். Very important. இப்போ இந்த தானியேல் 11:32 அதனுடைய ரகசியம் காணப்படுகிறது. அந்த கடைசி பகுதி, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கு ஏற்றபடி செய்வார்கள். தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள். இன்றைக்கு தேவ ஜனத்தினிடத்துல தேவ அறிவு மிகவும் குறைவு. தேவன் யாரை பயன்படுத்துவார் என்றால் அவரை அறிந்தவர்களைத்தான் பயன்படுத்துவார்.
தேவன் எப்படி அறியலாம்? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பிறகு அந்த வார்த்தை மாம்சமானது. அது இன்றைக்கு மாம்சமான வார்த்தை இயேசு கிறிஸ்து. அவர் தேவனை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதை வேதாகமத்தில் நாங்கள் வச்சிருக்கோம். இப்ப வேதாகமத்தை படிக்கிறவன் அவன் தேவனை படிக்கிறான். வேதாகமத்தை வாசித்து தியானித்து உட்கொள்ளுகிறவன் தேவனை உட்கொள்ளுகிறான். அப்ப தேவனை நாம் உட்கொள்றதுண்டா நாம் தியானிக்கணும். தியானம் என்பது இல்லை. இந்த தியானம் என்று சொன்னால் என்ன? மாட்டை பார்த்தீங்கன்னா மாடு புல்லெல்லாம் நடந்து நடந்து பல மணத்தியாலங்கள் புல்லை சாப்பிட்டு அது முதலாவது இறப்பைக்குள்ள வச்சுக்கொள்ளும். பிறகு அந்த இறப்பை நிரம்பின உடனே அது எங்கன்னாலும் ஒரு இடலான இடத்துல போய் இருந்து அந்த முதலாவது இறப்பையிலேருந்து திரும்பி வெளியில் எடுக்குது, வாய்க்குள்ள எடுத்து அதை அரைச்சி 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 அது ரெண்டாம் இறப்பைக்குள்ள அனுப்புது. விளங்கிட்டா? அது தியானம் என்றால் அதுதான். நீங்க எல்லாம் கேட்குறீங்க, ஏன் நாங்கள் பைபிள் எடுங்கன்னு சொல்றோம், ஏன் நீங்க நோட்ஸ் எழுதுங்கன்னு சொல்றேன்னா தியானிக்கிறதுக்கு. ஓகே, அப்ப தேவனை அறிகிற அறிவு தான். எவன் தேவனை அறிய வாஞ்சிக்கிறானோ, எவன் தேவனை அறிவதற்காக அவன் மிகவும் பிரயாசப்படுகிறானோ, அந்த அவனைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் அவனைத்தான் கூர்ந்து கவனிக்கிறது. அவனுக்குத்தான் தம்மை அவர் வெளிப்படுத்துவார். அவனுக்குத்தான் தம்முடைய வரங்களையும் அபிஷேகத்தையும் அவர் மெதுமெதுவா ஊற்றுவார். அவர் எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள இருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு வார்த்தையை அறிஞ்சிருக்கிறீங்க. வார்த்தை இல்லைண்டா, வசனத்தை நம்ம படிக்கலண்டா, வசனத்தை நம்ம உட்கொள்ளலண்டா, ஆண்டவர் நமக்குள்ள இல்லை. ஆதி திருச்சபை அவர்கள் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கின போது அவர்கள் இருந்த இடம் என்ன செஞ்சான்? அசைந்ததான். இப்ப இருக்கிற இடம் அப்படித்தான் இருக்கு, ஆக்கள் தான் அசைறான். உங்களோட அபிஷேகம், உங்களுக்குள்ள அபிஷேகம் இருந்தால் நீங்க கிட்ட போகக்குள்ளேயே எல்லாம் நடக்கும். இது என்னண்டா இல்லை, உள்ளுக்குள்ள இல்லை.
எப்படி நாம் அறிவது தெரியுமா? தேவன் காண்பிக்கிறதை செய்வதற்கு எங்களுக்கு எங்கிருந்து அபிஷேகம் வருதுண்டா, தேவனை அறிகிற அறிவிலே தான். தேவனை அறிகிறண்டா வேதத்தில் அவருடைய நாமங்களை பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்டவர் என்று அவருடைய நாமங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஜெகோவா நிசி, அவர் யுத்தத்தில் வல்லவர், வெற்றி கொடி. ஜெகோவா ராஃபா, அவர் நம்மை குணமாக்குறவர், அவருடைய தழும்புகளாலே குணமானோம். ஜெகோவா ஷாலோம், அவர் சமாதான காரணர், சமாதானம் கொடுக்கிறவர். ஜெகோவா மெக்கடிஷ்கம், அவர் நீதியின் தேவன், அவர் நம்மை எங்களை நீதிமான்களாக்குற தேவன், எங்கள் பாவங்களை கழுவுகிற தேவன். ஜெகோவா சித்கினு, அவர் எங்களை வேறு பிரிக்கிற தெய்வம், அவர் எங்களை வேறு பிரிக்கிறார். ஆனா தேவனை எங்கட அவசரத்துக்கு நாம் அறிய முடியாது. நாங்க கிரமமா தேவனுடைய வழிகளை கற்றுக்கொள்ளணும், அவருடைய ஆலோசனைகளை கற்றுக்கொள்ளணும், அவருடைய நாமங்களை கற்றுக்கொள்ளணும், அவர் செயல்படுகிற முறைகளை கற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் ஒரு நாள், 2 நாள், 3 வருஷம் பைபிள் ஸ்கூலுக்கு போறதால கற்றுக்கொள்ள முடியாது. வாழ்நாள் எல்லாம் நாம் அவரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்ப வாங்க, எரேமியா 9ஆம் அதிகாரம் 23, 24. ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். அப்பண்டா இந்த உலகத்துல நாங்க ஆதாயப்படுத்துற காரியங்களை குறித்து பேசாத, நீங்க பெருமை பாராட்ட மேன்மை பாராட்ட வேண்டியது ஒன்று உண்டு. 24, மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே என்ன செய்யட்டான்? ஆண்டவரை பற்றி மேன்மை பாராட்டு, அவருடைய கிருபையை பற்றி மேன்மை பாராட்டு, அவருடைய நியாயத்தை குறித்து மேன்மை பாராட்டு, அவருடைய நீதியை குறித்து மேன்மை. அப்படின்னா அவர் என்ன இந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? உன்னை குறித்து பேசாத, பிரயோசனம் இல்லை. தொடர்ந்து அவர் சொல்றார், இவைகள் மேல் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இங்கதான் பிரியமா இருக்கு. இப்ப விளங்குதா? பிரியமா இல்லாத ஒருவனுக்கு அவர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவாரா? இல்லை. பிரியமா இல்லாத ஒருவனுக்குள்ள அவர் வந்து வாசம் பண்ணுவாரா? இல்லை.
இன்றைக்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்னன்னா, இப்ப இவன் எல்லாரும் இப்ப என்னன்னா ஊர் வம்பு கதைக்கிறதுல வல்லவர்களாயிட்டான். நான் உன் மேல பிரியமா இருக்கணுமெண்டா, நீ என்னை அறியணுமெண்டா, என்னுடைய வல்லமையை நீ உணர வேணுமெண்டா, என்னை பற்றி பேசு, என் கிருபையை பற்றி பேசு, நான் செய்த என்னுடைய நியாயத்தை குறித்து பேசு, என்னுடைய நீதியை குறித்து பேசு. நான் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்து கொள்ளு. இல்லைங்களா? தேவனுடைய கிருபைண்டா என்னன்னு தெரியுமா? அதான் சொல்றார். என்ற கிருபண்டா என்னன்னு முதல் அறிஞ்சுக்கோ. அறியாம நீ பேசல, சும்மா கிருப கிருப கிருபண்டா என்ன? எந்த விதத்துல கிருபை உன் வாழ்க்கையில ஊற்றி இருக்கிற அதை பேசு. எந்த கிருபையை பற்றி பேசு, என்னுடைய நியாயத்தை குறித்து பேசு, என்னுடைய நீதியை குறித்து பேசு. பேசுறேன்னா முதல் அறிஞ்சு கொள்ளணும். நான் எப்படிப்பட்டவர், எப்படி நியாயம் செய்கிறவர், எப்படி நீதி சரி கட்டுறவர் அறிந்து கொள், அறிந்துட்டு பேசு. யோவான் 17:3 இயேசுவாமி சொல்றதை கேளுங்க. ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே என்னவாம். பார்த்தீங்களா? ஒருவன் எப்படி நித்திய ஜீவனை பெறான் தெரியுமா? தேவனையும் அவர் அனுப்பினவர் என்றால் இயேசுவையும் அறிகிற அறிவினால நிரம்ப போகுது. நாங்க சொல்றோம், நீ சர்ச்சுக்கு வந்தா தான் பரலோகம் போவா, நீ ஜெபிச்சா தான் பரலோகம் போவா, நீ அது செஞ்சாச்சா. ஏய், இப்ப வாங்க யாத்திராகமம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 13 முதல் 17 வசனம். மோசே தேவன், இந்த தேவன் யார் என்பதை அறிய பண்ணினான். பாத்தீங்களா? அறியாம தேவனோடு அனுபவம் இல்லாம அனுப்பல. ஒரு நாள் வளம போல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு முச்செடி எரிந்து கொண்டே இருக்கு, ஆனால் கருகுது இல்லை. அதுதான் அவனுடைய கவனத்தை ஈர்த்தது. என்ன இது வினோதமா இருக்கு. அவன் அந்த முச்செடி கிட்ட போனான். அங்க போனானே சத்தம் வருது, ஏய், நீ நிக்கிற இடம் பரிசுத்த பூமி, பாதரட்சைகளை கலட்டி போடு, கிட்ட வராது. நீர் யார்? நான் தான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன். இதை வரைக்கும் மோசேக்கு தேவனை குறித்த அறிவு இருக்கல்ல. கேளு, 13ஆம் வசனம். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார். நல்ல பாருங்க, உங்கள் பிதாக்களின் தேவன் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்திலே கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றார். 14ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், போய் சொல்லு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோட சொல்லுவாயாக. இருக்கிறவரே. இப்ப இந்த வெளிப்பாட்டை பாருங்க, தேவனிடத்திலிருந்து பெறுகிற வெளிப்பாடு. ஓ, இவனுக்கு இப்ப ஆச்சரியமா இருக்கு, நீ இருக்கிறவரா இருக்கிறவரா அப்படின்னு என்ன? ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, ஆதியும் அந்தமுமானவர். தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும், தம்பி ஆபிரகாம் தெரியும் தானே? ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்கள், முற்பிதா, விசுவாச தந்தை. ஆஹா, ஆபிரகாம அழைத்து வந்தவர் நான் தான். அவனுக்கு வாக்கு தத்தங்களை கொடுத்தது நான் தான். அவனுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிறது நான் தான். அப்ப சொன்னா, நீ அதே தெய்வமா? ஆமா, அந்த தெய்வம் தான் நான். நான் ஆபிரகாமின் தேவனும் நான் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுவாயாக. பார்த்தீங்களா? சொல்லு, நீ ஆபிரகாம் கண்ட தெய்வத்தை நீ கண்டுட்டா. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஓட பேசின தெய்வம் இப்போ உன்னோட பேசிக் கொண்டிருக்கு. பாருங்க அனுபவம். தேவனை அறிகிறான். அனுபவம், தனிப்பட்ட அனுபவம். ஒரு அனுபவம் போதாது, பல அனுபவங்கள் வேண்டும். அப்பத்தான் நீங்க தேவனால் பயன்படுத்தப்பட முடியும். அதைத்தான் நான் இன்றைக்கு நான் சொல்றேன். தேவனை எந்த அளவுக்கு நாம் அறிகிறோமோ அந்த அளவுக்கு ஆவிக்குரிய அதிகாரம் வரும். தேவனை நாம் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் எங்களுக்குள்ளே இருப்பார். நாம் தேவனை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் அவருடைய அபிஷேகத்தை ஊற்றும். அப்ப மோசேக்கு ஆண்டவர் தன்னை ஒரு வேலையை அனுப்புறதுக்கு முதல் அவர் தம்மை இவனுக்கு வெளிப்படுத்துகிறார். தேவனை குறித்த அறிவு பாருங்க. தொடர்ந்து அவன் என்ன, தேவன் என்ன சொல்றார், சொல்லுகிறார், என்றென்றைக்கும் இதுவே என் நாமம். தம்பி, நான் உனக்கு ஒன்று சொல்லிட்டு நான் நாளைக்கு மாற போறதில்லை. சந்ததி சந்ததியா உலகத்தின் அண்ட சராசரத்துல தொடங்கி இன்றைக்கு இந்த உலகம் முடியும் வரைக்கும் நான் தான். பாத்தீங்களா? அந்த தெய்வத்தினுடைய அறிவினால் கர்த்தர் அவனை நிரப்பினார்.
தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். தேவன், நான் சேவிக்கிற தேவனுடைய குணாதிசயம் எப்படி, எப்படிப்பட்டவர், அவருடைய குணத்துல தேடுங்க. ஆண்டவருடைய வழிகள் எப்படி, ரெண்டாவது எப்படி அவருடைய வழிகள், ஆண்டவர் எப்படி நடத்துவார், ஆண்டவர் எப்படி பார்ப்பார், ஆண்டவர் எந்த முறையில கொண்டு போவார். படிக்கணும் ஐயா, கற்றுக்கொள்ளணும், அறியணும். மூன்றாவது, அவருடைய வல்லமை இன்னதென்று நாம் அறிய வேண்டும். அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய வல்லமை எப்படி எனக்கூடாக செயல்படும், அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தார். அவரை எந்த அளவுக்கு நீங்கள் அறியறீங்களோ அந்த அளவுக்கு அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள வரும். அந்த அளவுக்கு அவருடைய வல்லமை உங்களோட வாழ்க்கையிலேருந்து மற்றவர்களை ஆசீர்வதிக்கும். தேவன் எப்பயுமே ஒரு தம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துவதற்கு முன்ன, ஊழியனை பயன்படுத்துவதற்கு முன்ன ஒரு அனுபவம் தம்மை வெளிப்படுத்துவார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், 1ஆம் அதிகாரம் 18-19, தாம் நம்மை அழைத்ததினாலே, அவர் ஆண்டவர் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாகி இருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாகி இருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் 19ஆம் வசனம் கவனமாக கவனிக்கணும். தாம் கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு. இயேசு சிலுவையில மரித்தார். இந்த வசனத்துக்கு நான் பாரு, இயேசு சிலுவையில மரித்தார். அவரை கொண்டு போய் கல்லறையில் அடக்கம் பண்ணாங்க. மூன்றாவது நாள் இயேசுவால் எப்படி உயிரோடு எழும்ப முடியும்? முடியாது. ஏன்? அவர் சாதாரண மனிதனாகத்தான் மரிக்க முடியும். அப்படி யாராலும் இயேசுவை கொன்றிருக்க முடியாது. மரிச்சிட்டா. இப்ப யார் இயேசு உயிரோடு எழுப்புறது? பிதா ஆவியானவரை அனுப்பினார். மூன்றாவது நாள் பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் மரணத்திலே இருந்த இயேசுவை உயிரோடே எழும்ப பண்ணினார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. உயிரோடே எழும்ப பண்ணினார். ஆவியானவர் தான் இயேசுவை திரும்ப உயிரோடு எழும்ப பண்ணினார். இயேசுவினால தன்னை உயிரோடு எழும்ப பண்ண முடியவில்லை. அதுதான் அந்த ரகசியம்.
இப்ப என்ன தெரியுமா, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தாம் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறிய. அடையப்பா, மரிச்சு போய் 3 நாளாய் இருந்த இயேசுவை உயிரோடு எழுப்பின தேவனுடைய ஆவியின் வல்லமை நீங்க அறியணும். இப்ப இயேசு உயிரோடு எழுந்த நேரம் வல்லமை உள்ளவராய் எழும்புகிறார். எல்லா நாமங்களுக்கு மேலான நாமம் உடையவராய் எழும்புகிறார். அவருடைய வல்லமைக்கு சரிசமனான வல்லமை எதுவும் இல்லாமல் எழும்புகிறார். இப்ப பவுல் சொல்றான், அதே வல்லமையை நீங்க அறிந்து கொள்ளலாம், அந்த வல்லமையை நீங்கள் அனுபவிக்கலாம். அதைத்தான் சொல்றோம். இப்ப தேவன் இன்றும் ஆயத்தம், அவருடைய வல்லமையை அறிந்து கொள். வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்படியேனா மனக்கண்கள் பிரகாசம் இல்லாததினால இன்றைக்கு அந்த வல்லமை நமக்கு தெரியுதில்லை, பார்க்க முடியுதில்லை, அனுபவிக்க முடியுதில்லை, கேட்க முடியுதில்லை, படிக்க முடியுதில்லை. அப்ப என்ன செய்யணுமா? மனக்கண்கள் திறக்கணும் என்று நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. அந்த அவரை உயிரோடு எழுப்பின அந்த வல்லமையை நீங்க காணணும். இப்ப என்னோட வாங்க, யோவான் 2:23 வசனம். இயேசுவுக்குள்ள அந்த வல்லமையை பாருங்க. என்ன அந்த வல்லமை? பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு, அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவர் நாமத்தில் என்ன செய்தாங்களாம்? விசுவாசம் வைத்தார்கள். யோவான் 2:11. இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானானூரில் செய்து தண்ணீரை ரசமாக்கினது, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். பாத்தீங்களா? அற்புதம் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துறது. வெளிப்படுத்தி அவருடைய சீஷர்கள் அவரிடத்துல விசுவாசம் வைத்தார்கள். இங்க பாருங்க, சீஷர்கள் இருந்தாங்க, ஆனா இயேசுல விசுவாசம் வச்சிருக்கல. எப்ப அவர் முதலாவது அற்புதம் செய்தாரோ அந்த பாருங்க, ஆண்டவருடைய வல்லமை அறிந்தார்கள். இயேசுவின் மேல இவர் மேசியா தான் என்று சொல்லி விசுவாசம் வைத்தார். இன்னொரு வசனம் 1 சாமுவேல் 17:45.
தாவீது கோலியாத்துக்கு முன்னால போய் இருக்கிற நேரம், என்னடா நாயை விரட்டுற போல வாரா என்று கோலியாத் கேட்கிறான் தாவீதை பார்த்து. ஆனா தாவீது என்ன சொன்னான்னு பாருங்க, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்துல நீ வருகிறாய், ஆனா நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன். பாத்தீங்களா? தாவீதுக்குள்ள தேவனை குறித்த அறிவிலே நிறைந்திருந்தான். அந்த அறிவு எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு அவனுக்கு தேவனுடைய வல்லம் அவனுக்குள்ளே இருந்தது. இதுதான் ரகசியம். யாரை தேவன் பயன்படுத்துவார்? தேவனை அறிந்தவர்களை தான். எவங்கெல்லாம் தேவனை அறியணும்னு வாஞ்சிக்கிறாங்களோ அவர்களை மாத்திரம்தான் தேவன் பயன்படுத்துவார். அவர்களுக்கூடாகத்தான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். அப்போஸ்தலர் 17:23 நான் சொன்னான், எப்படி என்றால், நான் சுற்றித் திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த போது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். இன்றைக்கு சபையில கூட எத்தனையோ பேர் தேவனை அறியாமல் பலியிட்டுக் கொண்டிருக்கிறான். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே, பாத்தீங்களா? நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே. அருமையான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு அறிஞ்சிருக்கிறீங்க இந்த வருஷத்துக்குள்ள? போன வருஷம் எவ்வளவு தேவனை குறித்து அறிஞ்சீங்க? தேவனை குறித்து அறிவில வளர்றீங்களா, பெருகிறீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க உங்களை கேளுங்க, உங்களுக்குள்ள இந்த கேள்வி எழுப்புங்க. 2 தீமோத்தேயு 1:12 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான் தன்னுடைய ஆவிக்குரிய குமாரனுக்கு, அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். ஹல்லேலூயா. அப்படி எங்களால் சொல்ல முடியுமா? நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். அருமையானவர்களே, தேவனை குறித்த அறிவு. எவர்கள் தேவனை அறிகிறார்களோ அவர்களுக்குள்ளதான் தேவன் வருவார். ஆமென். அவர்களுக்குள்ளதான். எவர்கள் தேவனை அறிகிறார்களோ அவர்களுக்குத்தான் தேவன் அபிஷேகத்தை, வல்லமைகளை, வரங்களை கொடுப்பார். எவர்கள் தேவனை அறிய விரும்புகிறாங்களோ அவங்களை கொண்டுதான் அவர் பலத்த காரியம் செய்வார். ஹல்லேலூயா. நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையும் அறியும்படி நான் பிரயாசப்படுகிறேன்.
நான் அடைந்தாயிற்று, இல்லாவிட்டால் முற்றிலும் தேறினேன். இவ்வளவு வெளிப்பாடு பெற்றவன் சொல்றான், நான் அடைந்தாயிற்று, நான் முற்றிலும் தேறினவனாக நான் எண்ணுவதில்லை, பின்னானவைகளை மறந்து என்ன செய்கிறேன், நாம் இன்னும் அறிய வேண்டும், இன்னும் நான் அனுபவிக்க வேண்டும், இன்னும் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளணும். பாத்தீங்களா? இப்படி ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கக்குள்ள அடுத்து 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 ஆவியானவர் உங்களுக்குள்ள கொண்டு வந்து போடுவார். இதைத்தான் நான் சொல்றேன். இதுதான் அந்த வெளிப்பாடுகள். ஆவியானவர் உணர்த்துவார், வார்த்தையைத்தான் உணர்த்துவார். எப்போ வாசிச்சதை அப்படி கொண்டாந்து உணர்த்துவார். வாசிக்காட்டி ஒன்றும் வராது, வாசிக்காட்டி எதுவும் வராது, அவர் அறியாட்டி எதுவும் வராது. ஹல்லேலூயா.